கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் என்ப நாமத்தில் அன்பான வாழ்த்துக்கள். நாம் தொடர்ச்சியாக புறஜாதிகரும் அந்நியருமாயிருக்கிற ஜனங்கள் மத்தியிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டு அவரோடு கூட உயிர்ப்பிக்கப்பட்டு அவருடைய பிள்ளைகள் என்ற அதிகாரமும் அந்தஸ்தையும் பெற்றிருக்கிற நாம் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம் என்பதை குறித்து தான் தொடர்ச்சியாக தியானித்து வருகிறோம். இந்த நாளில் நாங்கள் பார்ப்போம். எபேசியர் 4வது அதிகாரம் 23ஆம் 24ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவர்களாகி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் அவருடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் நம்மகிட்ட சொல்லுகிற மிக முக்கியமான காரியம், நாம் ஒவ்வொருவரும் புதிய மனுஷனை தரித்துக் கொள்ள வேண்டும். மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட அந்த புதிய மனுஷனை நாம் தரித்துக் கொள்ள வேண்டும். அது எப்படி சாத்தியமாகும் என்றால், நாம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவோட மரித்து அவரோடு அடக்கம் பண்ணப்பட்டு அவரோடு உயிர்ப்பிக்கப்படும் பொழுது நாம் அந்த புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம். ஆமென். அந்த புதிய மனுஷனை தரித்து கொண்டிருக்கிற நாம எப்பொழுதுமே முழு நிச்சயத்தோடு இருக்கிறோம். நாம் இயேசு கிறிஸ்துவினாலே உயிர்ப்பிக்கப்பட்டவர்கள், இயேசு கிறிஸ்துவினாலே புதுப்பிக்கப்பட்டவர்கள், நாம் அவருடைய சாயலில் இணைக்கப்பட்டிருக்கிறோம் என்ற அந்த நம்பிக்கை நமக்கு கட்டாயம் இருக்க வேண்டும். ரோமர் 5வது அதிகாரத்திலே அங்கே அழகாக ரோமர் 6ஆம் அதிகாரம் உங்களுக்கு சொல்லுகிறது. 4ஆம் 5ஆம் வசனத்திலே, நாம் மேலும் பிதாவின் மகிமையிலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழும்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவன் உள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்துக்கு ஞான ஸ்நானத்தினாலே கிறிஸ்துவோடு கூட அடக்கம் பண்ணப்பட்டோம். ஆதலால் அவருடைய மரணத்தில் சாயலை நாம் இணைக்கப்பட்டவர்களானால் அவர் உயிர்த்தெழுதலின் சாயலில் இணைக்கப்பட்டிருப்போம். ஆமென். நாம் அவரோடு கூட அடக்கம் பண்ணப்பட்டு அவரோடு கூட உயிர்ப்பிக்கப்பட்டதினாலே நாம் உயிர்ப்பிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் சாயலை நாம் தரித்திருக்கிறோம். அல்லேலூயா. அவர் எங்களை உயிர்ப்பித்திருக்கிறார். அவர் எங்களை உயிர்ப்பித்திருக்கிறார். அவர் எங்களுக்கு புதிய சாயலை கொடுத்திருக்கிறார். அவருடைய பிள்ளை என்ற சாயலை கொடுத்திருக்கிறார். ஆகவே பிரியமானவர்களே, நாம் அவருடைய சாயலை இழந்து தேவ மகிமையற்று போயிருந்தோம். ஆனால் இயேசு கிறிஸ்துவோ அவருடைய மகிமையை எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. அங்கே 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்லுகிறது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தா புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. அல்லேலூயா. நாம் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறோம்.
நம்ம ஒவ்வொருவரும் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறோம் என்ற அந்த உணர்வு, அந்த வாஞ்சை, எண்ணம், சிந்தை உங்களை முழுவதும் நிரப்பணும். நான் புது சிருஷ்டியாய் இருக்கிறேன். பழைய மனுஷன், பழைய காரியங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவோடு கூட அடக்கம் பண்ணப்பட்டு விட்டது. அவரோடு கூட சிலுவையில் அடிக்கப்பட்டு விட்டது. நானோ இப்பொழுது புது சிருஷ்டியாய் இயேசு கிறிஸ்துவோடு கூட உயிர்ப்பிக்கப்பட்டு அவருடைய சாயலை தரித்தவராய் இருக்கிறேன் என்ற அந்த உணர்வும் வாஞ்சையும் ஆசையும் விருப்பமும் சிந்தையும் உள்ளவர்களை நாம் இருக்கும் பொழுது நிச்சயமாகவே புறஜாதியார் மத்தியிலே நாம் அவருடைய பிள்ளைகளாய் காண்பிப்போம் நம்மை. அப்படிப்பட்ட ஒரு மேன்மையான ஸ்நானத்தை கர்த்தர் எங்களிடத்தில் எதிர்பார்க்கிறபடினாலே அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தந்தருளும்படி நாள்தோறும் வேண்டிக் கொள்வோம். அவருடைய சாயலை காண்பிப்போம். God bless you all.